ஆதித்யவர்மா, மகான் இந்த படங்களை தொடர்ந்து அடுத்ததாக Dhruv Vikram மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் bison படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கபடி விளையாட்டை மையமாக வச்சு, அதாவது மனதி கணேசனோட வாழ்க்கை வரலாறை மையமாக வச்சு தான் இந்த படத்தை மாரி செல்வராஜ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துக்காண்டி கபடி பயிற்சிலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஷூட்டிங்கில் Dhruv Vikram நடிக்க ஆரம்பிச்சாரு. படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. இப்போ அடுத்த கட்ட update என்னன்னா படத்தோட ஃபுல் ஷூட்டிங்கையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. அதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டையும் கொடுத்துட்டாங்க. அண்ட் லாஸ்ட் டே shooting ஸ்பாட்ல எடுத்த ஒரு போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கூடவே ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் Dhruv Vikram kabaddi விளையாடுறத டாப் ஆங்கிள் காமிச்சிருக்காங்க. நியூஸ் மீடியாவில் bison படம் சம்மர் ஹாலிடேஸில் ரிலீஸ் ஆகும்னு update கொடுத்துருக்காங்க. ஆனால் அஃபிஷியலாக இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. மாரி செல்வராஜோட பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன், வாழை இந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த வகையில் இந்த படம் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மாரி செல்வராஜ் bison படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்ததாக தனுஷ் படத்தில் ஒர்க் பண்ண போறாரு. அந்த படத்தை கலைப்புலி தானு அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு.